யாழ்ப்பாணம் ஊர்காவற்துறை சுருவிலை பிறப்பிடமாகவும் யாழ்ப்பாணத்தை வதிவிடமாகவும் கொண்டிருந்த சுப்பிரமணியம் மங்கையற்கரசி அவர்கள் 17-4-2024 புதன்கிழமை அன்று இறைப்பதமடைந்தார். அன்னார் காலம் சென்ற அரியகுட்டி நாகம்மா தம்பதிகளின் அன்பு மகளும், காலம் சென்ற வைத்திலிங்கம் சிதம்பரம் தம்பதிகளின் அன்பு மருமகளும், காலம் சென்ற பொன்னம்பலம், காலம் சென்ற மகேஸ்வரி மனோரஞ்சிதம் ஆகியோரின் அன்பு சகோதரியும், காலம் சென்ற சுப்பிரமணியம் அவர்களின் பாசமிகு மனைவியும், சரவணபவன், செல்வகுமாரி, தனபாலசிங்கம், கமலாம்பிகை, தவக்குமார், சர்வானந்தன் ஆகியோரது அன்பு தாயாரும், சந்திரவதி, சோமசுந்தரம், ரங்கா குலதேவி, முருகதாஸ், சுகந்தி, ஜெயந்தி ஆகியோரின் அன்பு மாமியாரும், அனுஜன், கல்ஜா, அனுஜி, அனியன், அரிஹரன், லோஜி, யசிந்தன், மயூரி, மதுஷானா, தேனுஜா, டிலக்ஷன், டிலக்ஷி, அபிகிருஷ்ணா, சாளினி, லதுஷா ஆகியோரின் பாசமிகு பேத்தியும், கான், நோகா, ஆலியா, தவன், பிருத்தி, அக்ஷனா, அனிஸ், அக்ஷயன், அஸ்மிதன் ஆகியோரின் பாசமிகு பூட்டியும் ஆவார். அன்னாரது இறுதிக்கிரியைகள் 18-4-2024 வியாழக்கிழமை அன்று பிற்பகல் 2 மணி அளவில் அன்னாரது இல்லத்தில் இடம்பெற்று பின்னர் சுருவில் ஊர்காவற்துறை இந்து மயானத்தில் பூதவுடல் தகனம் செய்யப்படும். இவ்வறிவித்தலை உற்றார் உறவினர் நண்பர்கள் அனைவரும் ஏற்றுக்கொள்ளுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகின்றீர்கள். தொடர்புகளுக்கு மருமகன் முருகதாஸ் 9477191175 8, மகன் சரவணபவன் 491631863331, மகன் தனபாலசிங்கம் 491590637297 5, மகன் தவக்குமார் 4179474937 9, மகன் சருவன் 9477471389 3. தகவல்.
உங்கள் உறவுகளின் மரணங்கள் மற்றும் நினைவு தினங்களை அறிவித்தல் சமூகத்தில் பார்வையிட அறிவித்தல் சமூகம் சேனலை சப்ஸ்கிரைப் செய்து உங்கள் துயரங்களை தொடர்ந்தும் பகிர்ந்து கொள்ளுங்கள்.